2 நாளைக்கு சேர்த்தே 50 கிலோ ஆர்டர் வந்திருக்கு. அதை நான் எப்படி செஞ்சு முடிச்சுக்கிறேன்னு பார்க்கலாம். நேற்று நைட்டே வந்து தேங்காய்லாம் அரைச்சி ஊற வச்சு எல்லாமே ரெடி பண்ணியாச்சு. காலையில் தான் பேக் பண்ணிகிட்ருக்கோம். தம் அடை தான் வந்து செஞ்சிட்ருக்கோம். தம் அடை வேறு தம் ரூட் வேறையான்னு கேட்டிருந்தீங்க. ஆமாம், ஆனால் ரெண்டுமே ஒரே இன்க்ரீடியன்ஸ் தான் வந்து போட்டு செய்வாங்க. தேங்காய் பால் வந்து சேர்ப்பாங்க தம் அடையில். தம் ரூட்டில் வந்து தேங்காய் பால் சேர்க்க மாட்டாங்க. இந்த ஒரு டிஃப்ரெண்ட் மட்டும்தான் இருக்கும். நிறைய டிப்ஸ் அண்ட் ட்ரிக்ஸ் மாதிரி வந்து நான் உங்களுக்கு சொல்கிறேன். அதெல்லாம் வந்து நோட் பண்ணி வச்சுக்கோங்க. ஏன்னா நம்ம ப்ரௌனியாக இருக்கட்டும், தம் அடை அந்த மாதிரிலாம் செய்ய பார்த்து இந்த விஷயம்லாம் நம்ம தெரிஞ்சுக்கிட்டோம்னா நல்லா வந்து செய்யலாம். எனக்கெலாம் ஸ்டார்டிங்கில் முன்னாடிலாம் வந்து வீட்டில் செய்கிறத பார்த்து நான் செஞ்சுருக்கேன். அப்போல்லாம் என்ன பண்ணுவேன், மாவெல்லாம் மேலோட்டமாக எடுத்து ஊற்றி தான் வந்து செய்வேன். நான் அப்போ அந்த மாதிரி செய்யக்கூடாதுன்னு சொல்லிட்டு எங்கள் அம்மா அடிக்கடி வந்து சொல்லுவாங்க. நம்ம செய்ய பார்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி மிக்ஸ் பண்ணி எடுத்து வந்து நம்ம அந்த இதில் வந்து ஊற்றி தான் வந்து பேக் பண்ணணும். ஏன்னா நம்ம அதில் கீ அந்த முட்டைலாம் சேர்த்துருக்கோம் இல்லைங்களா, எல்லாமே வந்து மிக்ஸ் பண்ணணும். ரொம்பவே வாசனை மணமாக இருக்கும். என் ஃபேஸில் வந்து கொஞ்சம் டிஃப்ரெண்ட் வந்து தெரியும். நான் சின்னதாக வந்து எனக்கு அந்த வண்டியில் போயிட்டுருக்க பார்த்து கம்பி லேசாக வந்து ஃபேஸில் கிழிச்சிருச்சிங்களா, லேசாக முகம் வந்து வீங்கி தான் இருக்குது. கொஞ்சம் ஹெல்த் வந்து சரியில்லை தான். நிறைய பேர் வந்து ரிப்ளை பண்ண மாட்டேன்னு சொல்லிட்டு சொல்லியிருந்தீங்களா, இந்த ஒரு காரணம் இருக்குது. நம்ம ஒரு பிஸ்னஸ் பண்ணுறோம் ரொம்ப சாதாரணமாக கிடையாதுங்க. ரொம்பவே வந்து பெரிய வேலை தான் வந்து பண்ணிகிட்ருக்கோம். சின்ன பிஸ்னஸ் நான் பண்ணல, ஆன்லைனில் பண்ண பார்த்து இதில் நிறைய கால், ஃபோன் கால், மெசேஜ் நிறைய வந்துகிட்டே இருக்கும். நான் கால் அட்டன் பண்ணாததுக்கு வந்து நிறைய காரணம் இருக்குது. எனக்கும் உங்ககிட்டலாம் பேசணும் ஆசை தான். என்னென்னா இப்போ நான் ஒருத்தவங்க கால் அட்டன் பண்ணால் 10 கால் வந்து லைனில் வர வர ஆரம்பிச்சிடும். அப்போ ஒரு கால்கிட்ட பேசிட்டு இன்னொரு காலில் வந்து பேசாத போயிட்டால் அது ஒரு மனசு கஷ்டம் வந்துடும் இல்லையா? அக்கா நம்ம காலை எடுக்கலன்னு சொல்லிட்டு நீங்கள் நினைப்பீங்க. அதனால் நம்ம கால் எதுவுமே அட்டன் பண்ண மாட்டோம். நம்ம கால் அட்டன் பண்ணால் ரொம்ப நேரம் பேசுகிற மாதிரி ஆகிடும். நான் என்னோடய விஷயத்த சொல்லுவேன், அவங்க அவங்களோட விஷயத்த சொல்லுவாங்க, அந்த மாதிரி ஆகிடுமா, நம்மளால் கேட்கவும் செய்யவே முடியாது. நான் அதனால தான் டிஎம் பண்ணுங்கள், டிஎம் பண்ணுங்கள் எல்லாத்துலேயுமே வந்து நான் சொல்லியிருப்பேன். எனக்கு நீங்கள் மெசேஜ் பண்ணாலே நான் வேலைலாம் கொஞ்சம் முடிச்சுட்டு வந்து நான் ரிப்ளை பண்ணுவேன். 50 கிலோ 50 கிலோன்னு சொல்லிட்டு கொஞ்சம் சும்மா ஒரு குத்து மதிப்பாக தான் நான் சொல்லுவேன். ஆனால் அதோட அதிகமாக தான் வந்து நான் கொரியரே வந்து போட்டிருக்கேன். தம்மடை வந்து சூடாக இருக்க பற்றி பீஸ் வந்து போட்டுடணும். நம்ம அப்போ வந்து என்னென்னா நம்ம பேக் பண்ணி கொஞ்ச நேரம் ஆற வச்சதுக்கப்புறம் பீஸ் போட்டோம்னா அந்த பீசஸ் வந்து உடைய ஆரம்பிச்சிடும். ஏன்னா இதில் தம்மடை நம்ம இது பேக்கிங் ஐட்டம் எதுவுமே ஆட் பண்ணியிருக்க மாட்டோம், ரவை மட்டும்தான் சேர்த்துருக்கோம். அது வந்து அந்த தேங்காய் பாலில் ஊறினதுனால அது ரொம்ப நேரம் ஆறிடுச்சுன்னா ஒரு மாதிரி ஆகிடும். அதனால் பீசஸ் வந்து சூடாக இருக்க பற்றி வந்து போட்டுடணும். காலையிலேயே வந்து செய்ய ஆரம்பிச்சாச்சு. ஏன்னா தம்மடை பேக் ஆகிறதுக்கு ரொம்ப நேரம் டைம் எடுத்துக்கும். நம்ம வந்து நிறைய செய்கிறோம் இல்லைங்களா, ஒரு 8 கிலோ 7 கிலோ அந்த மாதிரி செய்வோம். ப்ரௌனிஸ்லாம் வந்து சாக்லேட்லாம் கட் பண்ணி வச்ச மெஷர்மெண்ட் எல்லாமே எடுத்து வச்சுருக்கோம். முட்டை மிட்டாய் ஒரு 20 கிலோ வந்து செஞ்சுருக்கோம். இன்றைக்கி மொத்தமாக பார்த்தீங்கன்னா ஒரு 60 கிலோ கிட்ட வந்து கொரியர் வந்து போட்டுருவோம். இது எல்லாமே ஈவினிங்குள்ளே பேக் பண்ணி ஆகணும். இப்போ நாளைக்கு ஒரு 50 கிலோ வந்து செய்யணும். இதெல்லாம் பேக் பண்ணிட்டு மறுபடியும் மறுபடியும் செஞ்சுட்டே இருக்கிறதுக்கு டைம் வந்து போயிட்டே இருக்கு. ஒரு பக்கம் ஆர்டர் வந்துகிட்டே இருக்குது. ஆனால் நிறைய பேர் சொல்லியிருந்தீங்க ஆள்லாம் வச்சுக்கோங்கன்னு சொல்லிட்டு. நான் ஆள் வந்து ரெடி பண்ணுவேன். ஆனால் இப்போ கிடையாது. கொஞ்சம் இடம்லாம் அதுக்கு ரெடி பண்ணதுக்கப்புறம் தான் ஆள் வைக்கிறதா இருக்கணும். நம்ம வீட்டில் தான் நம்ம பிஸ்னஸ் பண்ணிகிட்ருக்கோம். அப்போ நான் இங்கேயே வந்து ஆளுங்களை வச்சேன்னா சுத்தமாக வீட்டுக்கு வந்து இடம் பத்தாமல் போயிடும். ஒரு சாப்பாடு ரெடி பண்ணுறதா இருக்கட்டும், பாப்பா விளையாடுறதுக்கு நிறைய விஷயத்துக்குலாம் வந்து டிஸ்டர்பன்ஸாக இருக்கும் இல்லைங்களா. அதனால தான் வந்து ஆள் வைக்காமல் நானும் என் வீட்டுக்காரரும் இதை மேனேஜ் பண்ணிகிட்ருக்கோம். மாடியில் ஷெட்டு மாதிரி ஏதாச்சும் ஒன்று சின்னதாக வந்து போட்டுட்டோன்னா அப்போது ஒரு 2 ஆள் நான் வச்சுப்பேன்.
அதேமாதிரி ஆன்லைன் கிளாஸுமே வந்து எடுக்கலான் இருக்கேன். எல்லாமே ப்ராப்பராக ரெடி பண்ணிவிட்டு ரூம் எல்லாம் ரெடி பண்ணதுக்கப்புறம் தான் வந்து ஆன்லைன் கிளாஸாக இருக்கட்டும் இன்னும் நிறைய விஷயம் வந்து நான் ஷேர் பண்ணுவேன். இப்போ இதுலேயே தான் வந்து நமக்கு வந்து இதுவே வந்து டக்கு டக்குன்னு முடிய மாட்டுது. 2 நாள் 3 நாள் ஆகுது ஒரு ஒரு கொரியருமே நம்ம ரெடி பண்ணுறதுக்கு. இந்த தம்மடை மட்டுமே 2 நாள் ஆகும். மற்றதெல்லாம் ப்ரௌனிஸ்லாம் வந்து செஞ்சு கொடுத்துடலாம். அதேமாதிரி இன்னொரு விஷயம் என்னென்னா, நிறைய பேர் வந்து ஆர்டர் இன்றைக்கி பண்ணிவிட்டு நாளைக்கே கொரியர் வந்துரும்னு நினச்சிட்டு இருக்கீங்க. அந்த மாதிரி வராது. நீங்கள் இன்றைக்கி ஆர்டர் பண்ணிங்கன்னா உங்களுக்கு வரதுக்கு எப்படியும் ஒரு 2 நாளுக்குள்ளே உங்கள் கையில் வந்துடும். ஆனால் உங்களுக்கு முன்னாடி நிறைய பேர் ஆர்டர் பண்ணியிருக்காங்க இல்லையா, அவங்களுக்குலாம் போட்டதுக்கப்புறம் தான் உங்களுக்கு வந்து போடுற மாதிரி இருக்கும். ஏன்னா ஒரு நாளைக்கு 50 கிலோ மட்டும்தான் நம்மளால் பேக் பண்ண முடியும். அதுக்கு மேலே பேக் பண்ணணும்னா ஆளுங்க வந்து கிடையாது இல்லையா. 2 பேர் தான் வந்து ரெடி பண்ணிகிட்ருக்கோம். இது எல்லாமே காலைல ஏர்லியாக வந்து செஞ்சால் தான் வந்து சீக்கிரமாக முடிக்க முடியும். இப்போ இதை நாங்கள் எத்தனை மணிக்கு செய்ய ஆரம்பித்தோன்னா 8 மணிக்கெலாம் பேக் பண்ணி முடிச்சாச்சு. இதுக்கப்புறம் தான் முட்டை மிட்டாய் ப்ரௌனிஸ்லாம் வந்து செய்யணும். தம்மடை செய்யறதுக்கு ரொம்ப நேரம் ஆகும். முட்டை மிட்டாய் வந்து செஞ்சிடலாம். நம்ம முட்டை மிட்டாயுமே ஒரு ஒரு கோவா இவ்வளோ அளவு போட்டோன்னா அதுவே வந்து நிறைய வந்துடும். முட்டை மிட்டாய் கூட செஞ்சிடலாங்க. ஆனால் இந்த தம்மாடைக்கு தாங்க 2 நாள் ஆகிடும். தம் ரூட்டுமே இப்போ நம்ம செஞ்சிட்ருக்கோம் இல்லையா, அது வந்து நாளைக்கு செய்யலாம்னு சொல்லிட்டு அது ரெடி பண்ணியிருக்கேன். பாண்டிச்சேரியில் தான் அது கேட்டிருக்காங்க. பாண்டிச்சேரியில் கேட்குறவங்களுக்கு நாளைக்கு கூட பொறுமையாக கொடுத்துக்கலாம்னு சொல்லிட்டு இது ஃபஸ்ட்டு கொடுத்துடணும் கொரியர்லன்னு சொல்லிட்டு அதான் ரெடி பண்ணிட்டோம். தம்மடை recipes, தம் ரூட் recipes, முட்டை மிட்டாய் இதெல்லாம் வந்து கேட்டிருந்தீங்க. எல்லா வீடியோவுமே நான் ஷேர் பண்ணுறேன். ஆனால் அதுக்குன்னு எனக்கு ஒரு டைமிங் வந்து கிடைக்க மாட்டேன். நம்ம எல்லாமே பொறுமையாக வந்து சொல்லணும். நான் வந்து எல்லாமே ஒரு 50 கிலோ 60 கிலோ அந்த மாதிரி ஒரு மெஷர்மெண்ட்டில் தான் நான் செஞ்சிட்ருக்கேன். இப்போ உங்களுக்குன்னு நீங்கள் அவ்வளோ தூரம் வந்து செய்ய மாட்டீங்க. உங்களுக்கு கம்மியான குவான்டிட்டியில் ஒரு வீட்டுக்கு ஒரு ஒரு ஃபேமிலிக்கு செய்கிற மாதிரி வந்து கேட்டிங்கன்னா அதுக்கு நான் டைம் ஃப்ரீயாக இருக்க பார்த்து நான் கண்டிப்பாக வீடியோ ஷேர் பண்ணுறேன். ஏன்னா வீடியோ வந்து போடுறதுக்கு எனக்கு நேரமே கிடைக்க மாட்டேங்குது. லாங் வீடியோவில் என்னால் போடவே முடியல. recipes எதுவாக பிரியாணி recipes கேட்டிருக்கீங்க. அதேமாதிரி வந்து அந்த சீனி வடை, சொக்காப் இதெல்லாம் செய்யறதுக்கு கூட நமக்கு நேரமே கிடையாது. கண்டிப்பாக வந்து ரெசிபி நான் ஷேர் பண்ணுறேங்க. முக்கியமாக வந்து எனக்கு சப்போர்ட் பண்ணுறாங்க பார்த்தீங்க, இன்ன வரைக்கும் எனக்கு சப்போர்ட் பண்ண நம்ம சப்ஸ்கிரைபருக்காக நான் ஷேர் பண்ணுவேன். புதுசாக வர நம்ம சப்ஸ்கிரைபர்லாம் கேட்டிருந்தீங்க லைசன்ஸ்லாம் வச்சுருக்கீங்களாக்கான்னு சொல்லிட்டு. நான் லைசன்ஸ்லாம் அப்ளை பண்ணிட்டேன். பிஸ்னஸ் ஸ்டார்ட் பண்ணி உடனேவே நான் அப்ளை பண்ணிட்டேன். இன்னொரு லைசன்ஸுமே வந்து அப்ளை பண்ணிகிட்ருக்கேன். ஏன்னா ஆன்லைனில் பிஸ்னஸ் பண்ண பார்த்து பெரிய பிஸ்னஸாக பண்ணிகிட்ருக்கேன். அப்போ லைசன்ஸ் வந்து இருக்கணும் இல்லைங்களா, அதனால் லைசன்ஸ் அப்பயே நான் அப்ளை பண்ணி வாங்கிட்டேன். தெரியாதவங்களுக்காக தான் வந்து ஷேர் பண்ணியிருந்தேன். இப்போ தம்மடெல்லாம் செஞ்சு இன்றைக்கி பாண்டிச்சேரியில் கொஞ்சம் ஆர்டரும் கொரியரில் வந்து கொஞ்சம் ஆர்டரும் இருக்குது. ஏன்னா திடீர்னு வந்து 2 கிலோ 3 கிலோ ஃபாரின் எடுத்துகிட்டு போகிறதுக்கு கேட்டிருந்தாங்க. அவங்களுக்கு மட்டும் கொடுத்துட்டு மிச்சது எல்லாத்தையும் கொரியர் போட்டுருவேன். புதுசாக இந்த மில்க் சாக்லேட் வாங்கிட்டு வந்திருக்க ரேட் 1500 ரூபாய் சொன்னாங்கங்க. இது சாப்பிட்ணும் போலே இருக்குது ப்ரௌனியில். நானும் குளிச்சுட்டு வந்துட்டேன். எல்லாத்தையும் பாதி இது எங்கள் வீட்டுக்காரர் பேக் பண்ணிகிட்டு இருக்காங்க. ஷார்ட்ஸில் வந்து போடுற அந்த ப்ரௌனிக்கு அந்த சாக்லேட் எப்படி நம்ம ரெடி பண்ணுறதுன்னு சொல்லிட்டு எனக்கு ரொம்ப டெம்ட் ஆகிட்டே இருக்குது அதை செஞ்சு சாப்பிட்ணுன்ட்டு. குனஃபா சாக்லேட்டுமே வந்து செய்யலாம்னு சொல்லிட்டு இருக்கேன். எல்லாமே வீடியோவில் ஷேர் பண்ணுறேன். நம்ம வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you, bye.